Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் டேஸ்டியான சேமியா பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் பண்ணலாம். ஏதாச்சும் ஃபெஸ்டிவல் அக்கேஷன்ஸ்க்கு இந்த மாதிரி டேஸ்டியாக ஸ்வீட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இங்கே ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இதில் மூணு கப்பு பால், ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விடலாம். ஒரு பக்கம் பால் கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம தேவையான அளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் ஒன் கப் சேமியா சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா அந்த நெய்யில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கலரும் கொஞ்சம் மாறி இருக்கு. நம்ம நல்லா பால் காய்ச்சி வச்சிருந்தோம். அந்த பால் எடுத்து இந்த சேமியால சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பால் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி பால்லாம் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். பார்த்தீங்களா, பால் எல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஒன் கப் சேமியாக்கு நான் இங்கே முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதும் இதில் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் ஃப்ரை பண்ணி வச்சிருந்தது ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த ஒன் கப் மில்க்கு அதை சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான சேமியா பாயாசம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.